அமானுஷ்யங்களை பற்றி அறிய விரும்புபவராகவும் அமானுஷ்ய நிகழ்வுகளை வாழ்வில் சந்தித்தவராகவும் சிலர் அமானுஷ்யங்களையே தொழிலாக கொண்டவராகவும் இருப்பார்கள். இதில் லக்னத்தில் உள்ள ராகு சுபத்துவம் பெற்றிருப்பின் அமானுஷ்யங்களால் நன்மையும், பாவத்துவம் பெற்றிருப்பின் அமானுஷ்யங்களால் தீமையும் உண்டாகும். இதில் நன்மை என்பது நடக்க இருப்பதை முன்கூட்டியே அறிந்து கொள்ளும் ஒருவித அமானுஷ்ய ஆற்றலை பெற்று அதன் மூலம் தானும் நன்மை அடைந்து அடுத்தவருக்கும் நன்மை புரிவது என்பதாகும். இதில் தீமை என்பது எதுவுமே நடக்காத போதும் ஏதோ ஒன்று நடக்க இருக்கிறது என்று தானும் பயந்து குழம்பி அடுத்தவரையும் பயமுறுத்தி குழப்பி விட்டு தன் உடலையும் மனதையும் வருத்திக் கொண்டு அடுத்தவர்களையும் வருத்தமடைய செய்வதாகும். நன்மையோ தீமைய லக்னத்தில் கேது இருப்பவர்களுக்கு எப்படி விநாயகர் வழிபாடு சிறந்ததோ அதுபோல லக்னத்தில் ராகு இருப்பவர்கள் சக்தியின் விஸ்வ